ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க திண்டுக்கல் பொண்ணு.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஆடி அமாவாசைக்கு கோயிலுக்கு போகிறோம். எந்த கோயில் போகிறோம் அப்படின்னா பாண்டி கோயில், மதுரை பாண்டி கோயில்.
மதுரை மதுரை நம்ம
நிறைய பேத்துக்கு அது பிரபலமான கோயில், உங்களை எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும் பாண்டி கோயில்னாவே.
தெரியும்.
அதை வச்சு நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் ஆடி பதினெட்டுக்கு, மாசி பருசைக்கு, ஆடி அமாவாசைக்கு, ஆடி பதினெட்டுக்கு கூட போக மாட்டோம்.
ஆடி அமாவாசை, ஆடி பதினெட்டுக்கு எங்கள் அண்ணி ஊரில் வந்து
ஆடி அங்கே போவோம். ஆடி அமாவாசைக்கு கன்ஃபார்மாக போயாகும். நேற்று ஒரு பிளான் போட்டோம், சரி இன்னைக்கு கிளம்புவோம்னு. அதே மாதிரி இன்னைக்கு கிளம்ப போகிறோம்.
இந்த பிளான்ல வந்து நானும் என் மைனும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம்.
ஜாயின் பண்ணியிருக்காங்க.
முதல்ல வரலன்னா இப்போ வரோம் அப்படின்ட்டு ஜாயின் பண்ணிட்டோம். ஓகே, அதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போதான் பஸ் ஏறி உட்காந்துருக்கோம். மதுரை பஸ்
நான் பஸ் ஏறி இப்போ இப்போ மணி ஒன்றரை ஆச்சு.
ஒன்றரையா ஒன்றரை லட்சம் கரெக்டா.
ஏன்னா இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. ஆமோ, சரி லேட்டா போனா தான் தரிசனம் நல்லா கிடைக்கும் அப்படின்றது.
ஏன்னா பிள்ளைங்களை தூக்கிட்டு போறோம்ல, சாயங்காலம் நேரம்னா கொஞ்சம் கசகசன்னு இல்லாம இருக்கும். அதனால தான் தம்பி இங்கே உட்காந்து வேடிக்கை பார்க்குறாரு, பாப்பா தனி சீட்டில் உட்காந்துருக்காங்க.
ஆமா,
ஏன்னா கூட்டம் அவ்வளோ இல்லை.
தக்ஷா வந்து இப்போ வந்து எங்க போனாலும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அதை வச்சு ஆமா, அவர் ருத்விக் வந்து அப்டேட் மாறிட்டாரு, இவங்க ஒரு அப்டேட் ஆயிட்டாங்க, மாறிட்டாங்க.
ருத்விக்கு கொஞ்சம் வந்து அழுதுகிட்டே இருக்காரு. தக்ஷாவும் ருத்விக் மாதிரி இருக்கும்போது ரொம்ப அழுவா எங்கேயாச்சும் தூக்கிட்டு போனா.
ஆமா, இப்ப நல்லா எங்கேயாச்சும் போகணும் போகணும் போகணும்னு சொல்லுவா.
இப்போ கொஞ்சம் நல்லாயிட்டான்.
எங்க போறது? இந்த மாதிரி கோயிலுக்கு போலாம், ஜவுளி கடை, துணி கடை, அங்க எங்க போய் கூட்டு போகணும் தான் பாப்பாவை.
அப்படிதான் போக முடியுது. அடுத்து ஸ்கூல் போனாங்கன்னா டூரு அது மாதிரி போகுங்க, அவ்வளோதான்.
டூரு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். சவுண்ட் எவ்வளோ கேட்குதுன்னு தெரியல, ஏன்னா பஸ் ஸ்டாண்ட். ஆ நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு இப்போ வந்து உட்காந்துருக்குறோம். என்ன சொல்றோம், ஏன்னா அபிஷேகம் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து நான் ரொம்ப நாள் வந்து சும்மா வருவோம், கூட்டமாக இருக்குமா அப்படின்னு. இந்த தடவை தம்பியை கூட்டம் வந்த ரெண்டு டைமுமே அபிஷேகம் பண்ணிட்டோம். இப்போ வந்து எங்கள் மாமனார் வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் உடச்சு கொடுத்துருக்காரு. நாங்கள் சாப்பிட்டுட்டு போய் எங்கள் அத்தை என்னை வீடியோ எடுத்துருக்காங்க. எங்க மாமா பழம்
இந்த அவரை இந்த இவர் தான் இவர் தான் எங்க புருஷரு. அவர் வந்து இங்க வந்து தேங்காய் தட்டி வாழைப்பழம் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. தக்ஷா இங்க பாருடா, இங்க பாருமா, தக்ஷாமா இங்க பாருடா.
தக்கா தக்கா வாழைப்பழம்
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்ற. பாப்பா வந்து பசி ஆயிடுச்சு போல, வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கா. அவர் வந்து எங்க வீட்டுக்காருக்கும் பசி ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. அவருமே ஆ சொல்லு பேசு.
எங்க மாமனார் சாப்பிடவே இல்லை.
ம் கோயிலுக்கு வந்தோம் போனோம், ஏதாச்சும் பேசணும்ல. அவர் எதுவுமே பேச மாட்டாரு, நாங்க பேசினாதான் உண்டு. ஆமா ஆமா. நீ வந்து அடுத்து பாப்பாவுக்கு தம்பிக்கெல்லாம் அங்கே போய் சமய கருப்பு அங்கெல்லாம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பாப்பா தம்பிக்கெல்லாம் வாங்குறதா வாங்கிட்டு அப்புறம் திருப்பி வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் வரும்போது வந்து பஸ்ஸில் வந்தோம். பஸ்ஸில் வந்து ஆரப்பாளையத்தில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சிட்டோம். முந்நூறுரூவா கொடுத்து ஆட்டோ பிடிச்சி நேராக வந்து கோயிலில் இறங்கிட்டோம். கோயிலில் வந்து இறங்கி ருத்திக்க பாருங்க. ஏன்னா பிள்ளைங்களை வச்சுட்டு அங்கங்கே பஸ் மாற முடியாதுன்ட்டு கோயிலில் வந்து இறங்கி நேராக இங்கே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இப்போ தம்பிக்கு வந்து அங்கே வாழைப்பழம் சாப்பிட்றாரு. அவங்க அவங்க அவங்கன்றாரு. இப்போ வந்து கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லை, நீங்களே பாருங்களேன். ம் இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து சமயக்கருப்பு அங்கெல்லாம் போகணும். இப்போ வந்து நம்ம தின்ன வாழைப்பழம் தேங்காய் கும்பலாக இருக்கு. அவிச்சம் பண்ண தட்டு வீட்டுக்காரா பார்க்குறாரு ஆன்னு வீடியோ எடு.
சாமி கும்பிட்டீங்களா?
ஏய், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
சாமி கும்பிட்டீங்களா? சவுண்டு கேப்.
இப்போ வந்து இங்கே சமய கருப்பு அங்கெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டு சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர்றாரு பாருங்க. அவர் வந்து எப்படின்னா கப்பு கப்புன்னு வாங்கிட்டு வந்துடுவாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று என்னென்ன வேணுமோ அத்தனையும் வாங்கிட்டு வந்துடுவாரு. நீ உட்காந்து இதை சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
கிளம்ப வேண்டியதான்.
இங்கே எல்லா வேலையும் முடிஞ்சு சாமியை கும்பிட்டாச்சு. வந்த வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டு ருத்விக் வந்து பாருங்க பவுக் பவுக் பவுக்குன்னு பார்க்குறாரு.
பாக்குறாரு, நமக்கு தர மாட்டாங்களே.
கும்பிட்டு நீ என்ன சாப்பிடுவோம், கடையில் ஹோட்டலில் போய் ஏதாவது சாப்பிட்றத சாப்பிட்டுக்கிட்டு, அது இங்கே சாப்பிட முடியாது, ஆரப்பாளையத்தில் போய் தான் சாப்பிடணும். நீ பாப்பா தம்பிக்கெல்லாம் பொம்மை ஏதாச்சும் வாங்குறது வாங்கிட்டு
அவங்க வேற பொம்மை பொம்மைன்னு இருக்காங்க.
ஆமா
சரி ஓகே, கிளம்பலாமா?
ஆ
வீட்டுக்கு கிளம்பி
வந்து கோயிலெல்லாம் சாமி கும்பிட்டு ஆட்டோ பிடிச்சி மறுபடியும் ஊருக்கு ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் கிளம்பிட்டோம். பஸ் ஸ்டாண்ட் போய் வேணா சாப்பிட்டு வேணா சாப்பிடாம வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
வேணுங்கிறது வாங்கி
பிரியா என்ன சொல்லுதோ அதான்.
வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஏம்மா
சரி ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க.
வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன வாங்கிட்டு வாங்க. வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கு போலாம். இவங்க இன்னும் வந்து அந்த மயக்கத்தை விட்டு வெளில வரல. அது வேணும் இது வேணும்னு கேட்டு. சரி ஓகே, வாமா வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம்.
எங்க மாமா சொல்றாரு வாங்க போலாம்.
பாத்தியா செல்வி எல்லாம் கடை.